அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, புனிதகரமான ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று திருமறை குர்ஆனை ஓதி திக்ரு ஸலவாத்துகளை சொல்லிக்கொண்டு அதிகமாக இஸ்திக்ஃபார் அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு கோரிக்கொண்டிருக்கிற இத்தருணத்திலே மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சிந்தனை ரீதியாகவும் பக்குவப்பட்டு கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் நாம் நம்முடைய பொருளாதார பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், ஹலாலான சம்பாத்தியம், ஹலாலான வருமானம், ஹலாலான ரிஸ்க் உணவு இவைகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்கின்ற ஆர்வம், இவற்றுக்கெல்லாம் அற்புதமான வசீஃபாக்கள், திக்ருகள், சில தஸ்பீகாத்துகள் இவைகளை ஓதி வருகின்ற பொழுது நிச்சயமாக நாம் எதிர்நோக்குகின்ற ஹலாலான சம்பாத்தியம் நமக்கு கிடைக்கும். கடன் தொல்லைகளில் இருந்து விடுவிக்கலாம், விடுபடலாம். நிம்மதி, கண்ணியம், மன அமைதி அத்தனையும் ஏற்படும் என்று சூஃபியாக்கள், ஞானவான்கள், வலிமார்கள், இறை நேசர்கள், பெரும் அறிஞ பெருமக்கள் நமக்கு சில திக்ருகளை, தஸ்பீகாத்துகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அவற்றை ஒவ்வொன்றாக நான் இப்பொழுது பதிவிடுகின்றேன். ஓரிரு நிமிடங்கள் தான் இருக்கும். நீங்கள் அதனை மாத்திரம் கேட்டு மனப்பாடம் செய்து வைத்துக்கொண்டு அதை வளமையாக ஓதுகிற நிலையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் அல்லாஹ் நமக்கு அனைத்தையும் எளிதாக்கி தருவான். அந்த வகையில் முதலில் சிரமங்கள் நீங்கி கஷ்டங்கள் அகன்று நமது சம்பாத்தியம் ஹலாலானதாக, உட்கொள்கின்ற உணவு ஹலாலானதாக, ஆகுமானதாக அமைய பெற வேண்டும் என்ற நிய்யத்தில் ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பிறகும் ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பிறகும் யாதல் ஜலாலி வல் இக்ராம், யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற தஸ்பீகை நூறு தடவை ஓத வேண்டும். ஐந்து நேரம் தொழுகிறோம் என்கிற பொழுது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், ஃபஜ்ருக்கு பிறகு, லொஹருக்கு பிறகு, அசருக்கு பிறகு, மகரிபுக்கு பிறகு, இஷாவிற்கு பிறகு என்று ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் நூறு தடவை யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற தஸ்பீகை ஓதி வந்தோம் என்றால் நிச்சயமாக கஷ்டங்கள் அகன்று சிரமங்கள் நீங்கி ஹலாலான சம்பாத்தியம் நமக்கு கிடைக்கும். எனவே நாம் அனைவரும் இந்த தஸ்பீகை ஓதி வருவோம், ஹலாலான சம்பாத்தியத்தை உட்கொள்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.